السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: والله ما الدنيا في الآخرة إلا مثل ما يجعل أحدكم إصبعه هذه في اليم فلينظر بما ترجع. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனின் கவலையெல்லாம் உலக பொருளாதாரத்தை குறித்தும் கிடைத்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வழிகளை குறித்தும் அதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்பதை பற்றிய குறித்தும் இப்படியே முழுக்க முழுக்க துன்யாவை பற்றிய சிந்தனை மட்டுமே நம்முடைய உள்ளத்தில் கவலையாக குடிகொண்டிருக்கிற ஒரு நிலையில்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். உண்மையில் காலையில் எழுகிற நாம் இரவு நம்முடைய படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் ரப்பை பற்றிய சிந்தனையும் அவனுக்கு மாறு செய்தால் கிடைக்கவிருக்கும் தண்டனைகளையும் குறித்தான இறையச்சம், அல்லாஹுவை பற்றிய பயம் நம்மில் எத்தனை பேர்களுக்கு எவ்வளவு இருக்கிறது, ஒரு நாள் எவ்வளவு தூரம் ரப்பை நாம் பயப்படுகிறோம் என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் நாம் வாழுகிறோம். காரணம், ஒரு தகவலை படிப்பதற்காக வேண்டி நாம் கையில் மொபைலை எடுத்தால் நாம் படிக்க நினைத்த தகவலை தாண்டி நம்மை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லுகிற மோசமான விளம்பரங்களோடு தான் நாம் படிக்க வேண்டிய செய்திகளை படிக்க வேண்டிய சூழல். நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட தவறான வழிக்கு நம்மை இழுத்துச் செல்லுகிற விளம்பரங்களை கொண்டு சூழப்பட்ட ஒரு காலத்தில் வாழுகிறோம். அருமையானவர்களே, யாரும் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. உதாரணமாக, ஒரு சிறுவன் அவனுடைய படிப்பிற்கு மொபைல் கண்டிப்பாக அவனுக்கு தேவைப்படுகிறது. அவனுக்கு மொபைலை வாங்கி கொடுத்துவிட்டு அவனுக்கு பின்னாலேயே பெற்றோர்களுக்கு திரிவவும் இயல முடியாது. அப்படி அவனுக்கு பின்னாலேயே திரிய முடியாது என்று வரும்போது அவன் நல்ல வழியில் தான் பயணிப்பான் என்று நம்பியும் நாம் இருந்தாலும் கூட உலகம் அவனை விட்டு வைப்பதில்லை. இப்போதெல்லாம் ஷைத்தான் ஆன்லைனில் வந்துவிட்டான். உலகம் மாற மாற, உலகத்தினுடைய நிலைகள் மாற மாற ஷைத்தானும் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டான். அவன் வந்துதான் கெடுக்க வேண்டும் என்று இல்லை, ஆன்லைனின் மூலமாக நம்மை கெடுப்பதற்கு அவன் அவன் வழியில் உள்ள மக்களை வைத்து இது போன்ற விளம்பரங்களை கொண்டு நம்மை கெடுத்துக் கொண்டிருக்கிறான். உண்மையில் பெற்றவர்கள் பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்பதை கடந்து பெற்றவர்களே தங்களை இது போன்ற தவறுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக முக்கியமாக தங்களை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு காலத்தில் தான் வாழுகிறோம். துன்யா அப்படித்தான். நம்ம நினைக்கிறோம் காலத்துக்கு தோதுவாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று. ஷைத்தானும் காலத்துக்கு தோதுவாக தன்னை மாற்றிக்கொண்டே வருகிறான். எனவே தான் குர்ஆன் சொல்லுகிறது, ஒட்டுமொத்த துன்யாவும் நாசம். துன்யாவுல கொஞ்சம் அழகானது, துன்யாவில் கொஞ்சம் மோசமானது என்பதெல்லாம் அல்ல. குர்ஆன் சொல்லுகிறது, ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். உலக வாழ்க்கை என்பதே இல்லா மத்தாஉல் குரூர், மயக்கக்கூடிய அற்பமான வாழ்க்கையை தவிர வேறு எதுவும் இல்லை. துன்யா ஒட்டுமொத்தத்தில் மோசமானது. எனவே தான் துன்யாவிற்கு துன்யா என்றே பெயர். துன்யா என்று சொன்னால் ஆக மட்டமானதும் ரகம் குறைஞ்சதும் என்பதுதான் துன்யாவிற்கான அர்த்தம். ஒமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரா இல்லா மத்தா. நாளை மறுமையை குறித்து மறுமையை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது துன்யாவினுடைய வாழ்க்கை என்பது மிக அற்பமானது என்பதாக குர்ஆன் இப்படியெல்லாம் துன்யாவை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது. நினைத்து பாருங்கள், ஒரு பிள்ளையின் கையில் மொபைல் எதற்காக வேண்டி? சொல்லப்படுகிற காரணம் அவன் படிப்பிற்காக வேண்டி. அவன் கொஞ்ச நேரம் மொபைலை பார்ப்பான் படிக்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு பின்னால பார்த்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு கீழே ஒரு எஸ்ஐய பார்ப்பான், கீழே பார்த்தா ஒரு விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்துல போடுவாங்க, ஏற்கனவே அந்த விளம்பரத்திலேயே சொல்லுவான், இது ரொம்ப ஆபத்தானது, இதுக்குள்ள போறவங்க கொஞ்சம் கவனிக்க கவனிச்சு இருக்கணும், இல்லைன்னா இது பெரிய ஒரு சோதனைக்கு உங்களை கொண்டு தள்ளிடும். அந்த விளம்பரத்திலேயே சொல்லுவான். அதற்கான ஆபத்தையும் அவனே சொல்லுவான். இருந்தாலும் அதுக்குள்ள என்ன போக என்ன பார்க்கலான்ட்டு போகும்போது அதுல பெரிய அடிக்ட் ஆகி போய் மிகப்பெரிய கை சேதத்துக்கு ஆளாக்கப்படுகிறான். எத்தனை எத்தனை விளம்பரங்கள். ஒரு விளம்பரத்தை போடுறான், அந்த விளம்பரமை வேண்டாம் தள்ளி விட்டாலும் கூட ஸ்கிப் ஆக்கினாலும் கூட அடுத்தடுத்து அந்த விளம்பரத்தை போட்டுக்கிட்டே இருப்பான். ஷைத்தான் அவனுடைய வலையை விரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். நம்ம தட்டி தட்டி கூட திரும்ப திரும்ப விரிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும், விரிக்க விரிக்கிற வலைகளில் நாம் விரிக்கிற வலைகளில் இவன் எப்படி உள்ள வந்து உழத்தான் போறான், நம்ம முயற்சியை நம்ம விட வேண்டாம் என்று சொல்லி ஷைத்தான் திரும்ப திரும்ப விரித்து கொண்டே இருப்பான். சமீபத்தில் கூட கேரளா கோழிக்கோட்டில் ஒரு பிள்ளை, பதினான்கு வயது நிறைந்த ஒரு பையன், தன்னுடைய மொபைலில் ரீசார்ஜ் செய்யாமல் மொபைலுக்கான கட்டணம் தீர்ந்து போன போது தாயிடத்தில் போய் சொல்லி எனக்கு ரீசார்ஜ் செய்ய வேண்டும் என்ற போது தாய் அதை மறுக்கிறாள். மீண்டும் சொல்லுகிறான், அப்படி என்றால் உன்னுடைய மொபைலை எனக்கு தரணும். எதுக்கு? கேம் விளையாடுறதுக்காக வேண்டி. தாய் மறுக்கிறார், அதெல்லாம் தர முடியாது.
அதெல்லாம் தர முடியாது என்கிறார். என்ன செய்தான்? தாய் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கையில் ஒரு ஆயுதத்தை எடுத்து கொண்டு வந்து தாயை தாக்கி கடைசியாக கழுத்திலும் ஒரு இழு இழுக்கிறான். ஒரு பத்து பதினஞ்சு தையல் போடுற மாதிரி பெரிய ஒரு காயத்தை அவன் ஏற்படுத்துகிறான். இது யாரு? வேற யாரும் இல்லை, ரமேஷுக்கு வீட்லயும் சுரேஷுக்கு வீட்லயும் நடந்ததில்லை, அப்துல் காதரும் அப்துல் ஜப்பாரும் சொல்லக்கூடிய இஸ்லாமியனுடைய வீட்டில் நடந்தது. ஒரு பதினான்கு வயது நிறைந்த பிள்ளையினுடைய உள்ளத்தில் துன்யா எவ்வளவு தூரம் புகுந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி மத்துன்யா ஃபில் ஆஹிரா, ஆகிரத்தை கவனிக்கிற பொழுது துன்யா இருக்கிறதே, இல்லா மிஸ்லு மா யஜ்அலு அஹதுக்கும் மிஸ்பஅஹு ஃபில் யம், கடலில் உங்களில் ஒருவன் அவனுடைய விரலை இட்டால் எவ்வளவு தூரம் அவனுடைய கையில் ஒட்டி கொள்ளுமோ நீர், அவ்வளவுதான் துன்யா. மிக அற்பமானது துன்யா. ஆனால் இந்த துன்யாவுக்காக வேண்டித்தான் மாறி மாறி நமக்குள்ளால் சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்குவது இந்த துன்யாவிற்கும் இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய சுகபோகங்களுக்காக வேண்டி, ஆகிரத்திற்கும் ஆகிரத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளுக்காக வேண்டி அல்ல நாம் சண்டை பிடிப்பதெல்லாம் துன்யாவுக்காக வேண்டித்தான். அருமையானவர்களே, நமக்கு முன்னால் வாழ்ந்த மேன்மக்கள் துன்யாவை விற்று ஆகிரத்தை பெற்றுக் கொண்டார்கள். துன்யாவை கொடுத்து ஆகிரத்தை வாங்கினார்கள். துன்யாவை கொடுத்து சொன்னா நம்முடைய பொருளாதாரங்கள் அத்தனையும் செலவழிப்பதல்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் ரப்பை நினைத்து வாழுவது, நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ரப்புக்காக வேண்டி கொடுத்து ஆகிரத்தை பெற்றுக் கொள்வது. ஒரு வரலாற்று செய்தியை படிக்க முடியும். ஹயாத்து சஹாபா, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ற ஒரு அற்புதமான கிரந்தம் இருக்கிறது. அதில் ஒரு வரலாற்று தகவல் அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வருகிறார். வந்து சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரருடைய முற்றத்தில் ஒரு பெரிய பேரீத்த பழ மரம் நிற்கிறது. அது என்னுடைய செவுற்றை உடைப்பதை போல அதனுடைய மிக பிரமாண்டமான அமைப்பில் அந்த ஈத்தப்பழ மரம் நிற்கிறது, அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை சந்தித்து சொல்லுவார், உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர் இப்படி ஒரு சிகாயத்தை முறையீடை வைத்திருக்கிறார், நீங்க வேணா அந்த மரத்தையும் அவருக்கு கொடுத்துருங்களேன், அதுக்கு பகரமாக நாளை சுவனத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மரமாக சுவனத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்ற போது அந்த நபர் இல்லை, அதை மறுத்து விடுவார். எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, எனக்கு துன்யா தான் வேணும் பார்.
இந்த தகவலை அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்விப்படுகிறார். புத்திசாலி அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபைக்கு வந்தார். யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு அறிவிப்பு நீங்கள் செய்ததாக நான் கேள்விப்பட்டேன், உண்மைதானா? நாயகம் சொன்னார்கள், நஅம், ஆமாம், நான் உண்மைதான், அறிவிப்பு செய்தது உண்மைதான். அப்படி என்றால் நாயகமே, நீங்கள் அனுமதி கொடுத்தால் அந்த மரத்தை நான் அந்த மரத்திற்கு பகரமாக அவருக்கு வேறு தோட்டங்களை கொடுக்கலாம், எனக்கு சுவனத்தில் அந்த மரத்தை தர முடியுமா? என்ன அற்புதமான ஒரு கேள்வி. கிடைக்கிற கேப்புகள் எல்லாம் சிக்ஸ் அடிப்பது என்பதை போல அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டவுடன் நாயகத்தின் சபைக்கு வந்து கேட்ட கேள்வி, யா ரசூலல்லாஹ், மதீனமா நகரத்திலேயே எனக்குத்தான் பெரிய தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டங்களை நான் அவனுக்கு கொடுத்து விடுகிறேன், அந்த மரத்தை அந்த நபருக்கு நான் பெற்றுக் கொடுக்கிறேன், நீங்கள் சொன்ன அந்த சுவனத்து மரம் எனக்கு கிடைக்குமா நாயகமே என்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம் அபூ தஹ்தா, உங்களுக்கு அதை பெற்றுத் தரலாம். விரைந்து போனார், அவருடைய வீட்டுக்கு சென்றார். போனவர் சொன்னார், அந்த தோட்டத்தை நீங்க இவருக்கு கொடுத்துருங்க, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு உங்களுடைய அந்த மரத்தை, பேரித்தப்பழ அந்த கனி நிறைந்த மரத்தை நீங்களுக்கு இவருக்கு இவருக்கு கொடுங்க, எனக்கு இந்த மதீனாவிலேயே பெரிய தோட்டம் எனக்குத்தான் இருக்கிறது. ஒகான புஸ்தான் அபி தஹ்தா மின் அக்பரி பசாத்தீனல் மதீனா, மதீனாவினுடைய தோட்டங்களிலேயே மிக உயர்ந்த தோட்டமும் விரிவான தோட்டமும் அபூ தஹ்தாவுக்கு தான் இருந்தது. எனவே சொன்னார், அந்த தோட்டங்களை உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் இதை கொடுத்து விடுங்கள். புரியாத அந்த மனிதன், சுவனத்தினுடைய அந்த மதிப்பை விளங்காத அந்த மனிதன் அவனுடைய அந்த மரத்தை கொடுத்து விட்டு அந்த துன்யாவினுடைய மதீனாவினுடைய அந்த தோட்டத்தை பெற்றுக் கொண்டார். வரலாற்றில் எழுதுகிறார்கள், அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லாபமடைந்தார். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துன்யாவை கொடுத்து ஆகிரத்தை பெற்றுக் கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அறிவாளி யார் தெரியுமா? வ அஹ்ஸனுஹும் லிமா பஅதஹு இஸ்திஅதாதன், அவனுடைய நாளை மறுமைக்காக வேண்டி எவன் ஒருவன் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறானோ அவன்தான் அறிவாளி என்று ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆனால் நாம நிரந்தரமான உலகம் எதுவோ அதை விட்டு விட்டு, அதை மறந்து விட்டு, எது நிரந்தரம் இல்லையோ, எது அழிந்து போகுமோ, குர்ஆன் சொல்லுகிறது அல்லவா, குல்லு மன் அலைஹா ஃபான், ரப்பை தவிர எல்லாம் அழிந்து போகும்.
குர்ஆனை ஓதுறோம், குர்ஆனுடைய சட்டங்களை விளங்குகிறோம், குர்ஆனுடைய அர்த்தங்களை படிக்கிறோம், பார்க்கிறோம், கேட்கிறோம், இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் கேள்விப்படுகிறோம், இது போன்ற பயான் மஜ்லிஸ்களில் அமருகிறோம். ஆனால் வெளியில் போகும்போது துன்யாவை பற்றிய சிந்தனை, ரப்பை மறந்து வாழுகிற சிந்தனை, இதனால் துன்யா மட்டுமே நம்முடைய உள்ளத்தில் குடியிருப்பதினால் அருமையான சகோதரர்களை, ஆகிரத்தை மறந்து வாழ்வதினால் இந்த உலகத்தில் பெரிய நஷ்டத்தையும் நாளை மறுமையிலும் அந்த நஷ்டத்தினுடைய மீதத்தையும் நாம் சந்திக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பொருளாதாரம் நமக்கு ரப்பு எவ்வளவு கிடைக்கணும் நினைச்சிருக்கிறானோ, நாடு இருக்கிறானோ அவ்வளவுதான் கிடைக்கும். ஒருத்தன் ஹராமான வழியில் அவனுடைய பொருளாதாரத்தை ஈட்டினாலும் சரிதான், அவனுக்கு அந்த ஹராமான வழியில பொருளாதாரம் எவ்வளவு கிடைக்கணும் ரப்பு நினைத்திருக்கிறானோ, நாடு இருக்கிறானோ அவ்வளவுதான் அவனுக்கு கிடைக்கும். அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா. ரப்பு நாடிய அளவுக்கு தான் ஒருவருக்கான ரிஸ்கின் விசதீர்ணமே தவிர ரப்பனுடைய நாட்டம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் நாடிய அளவுக்கு ரிஸ்கை கொடுப்பான். அல்லாஹ் நாடிய அளவு ஒருவருடைய ரிஸ்கை அல்லாஹ் குறைக்கவும் செய்வான். ஹராமான வழியில போனா ஏராளமா சம்பாதிக்கலாமே நினைக்கிறோம். இல்லை, அவன் ஹராமான வழியில போனா அவனுக்கு எவ்வளவு கிடைக்கணும் ரப்பு நினைத்திருக்கிறானோ அவ்வளவுதான் கிடைக்கும். ஒரு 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 லட்சம் ரூபாய் வச்சிருக்கிறான்னா அவனுடைய சிந்தனை அடுத்து பாய்வது எதை நோக்கி தெரியுமா? இதை இரண்டு லட்சமாக ஆக்குவதற்கான வழி என்ன? ரப்பு ஒரு லட்சம் தந்திருக்கிறானே, அதை கொண்டு நாம் போதுமாக்கிக் கொள்வோம் என்பதல்ல மனிதனுடைய மனோநிலை. இதை இரண்டு லட்சம் ஆக்குவதற்கான வழி என்ன? நல்லவனாக இருந்தால் நல்ல வழியில் சிந்திப்பான், மோசமானவனாக இருந்தால் எப்படியாவது அதை ஹராமான வழியிலாவது இரண்டு லட்சம் ஆக்குவதற்கு வழி உண்டா என்று தேடுவான். ஆனால் அவன் இரண்டு லட்சம் ஆக்கணுமா, அதை மூன்று லட்சம் ஆக்க வேண்டுமா, அல்லது எப்படி அதை பெருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தாலும் அவனுடைய அந்த பெருக்கத்தை கொடுப்பதற்கு ரப்பு நினைக்க வேண்டும். எனவே தான் குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா. ஹராமான வழியிலானாலும் சரிதான், ஹலாலான வழியிலானாலும் சரிதான், ரப்பு நினைத்தால் தான் ஒருவருடைய ரிஸ்க் விசதீர்ணமாகும். சையதுனா அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்க. வரும்போது மக்ரிபு நேரம் ஆயிடுச்சு. மக்ரிபு தொழணும். ஆனா அவங்க மக்ரிபு தொழணும்னா அவங்களுடைய வாகனத்தை யார்கிட்டயா ஒரு ஆட்டை கொடுத்துட்டு தான் தொழ முடியும். ஏன்னா பாலைவன பூமி, யாரும் இல்லை. தான் பயணித்து வருகிற குதிரையை பிடித்து நிற்பதற்கு ஒருவர் தேவைப்படுகிறார். இப்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்ரிபு தொழணும். கொஞ்ச நேரமா பார்த்துக்கிட்டே வர்றாங்க, பயணிச்சுட்டே வர்றாங்க. ஒருத்தர் தூரத்துல இருந்து வர்றார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு பக்கத்தில் போனவுடன் அவரை அழைத்து சொல்வார், அன்பு சகோதரரே, என்னுடைய வாகனத்தை நீங்க கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு நில்லுங்க, நான் மக்ரிப் மூன்று ரக்காத்தை தொழுதுடுறேன், நீங்க புடிச்சு நிற்கும் போது நான் தொழுது முடிச்சதுக்கு பின்னால நீங்க இந்த ஒரு, அஹ், ஒரு ஒரு உபகாரத்தை செய்ததற்காக வேண்டி உங்களுக்கு நான் ரெண்டு திருகம் அன்பளிப்பா தர்றேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு சொல்றார். அவரும் சரி ரெண்டு திருகம் சும்மா ஒரு குதிரையை பிடிச்சிட்டு இருந்தா கிடைக்குதேன்னு சொல்லி இது யார் வேணான்னு சொல்லுவான்னு சொல்லி அவரும் குதிரையை பிடிச்சு நிற்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறார். பொதுவாக தெரியும், சஹாபாக்கள் தொழுகையில் ஈடுபட்டு விட்டால் உலகத்தை மறந்து விடுவார்கள், தொழுகையில் லயித்து போய்விடுவார்கள், ரப்போடு உரையாடுவார்கள், என்ன நடக்கிறது தன்னை சுற்றி என்று அறியாத நிலைக்கு ஆளாகி விடுவார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்பீர் கெட்டின உடனே அந்த குதிரையை பிடிச்சிட்டு நின்னானா இல்லையா, அவன் நம்மாளு போல அவனுக்கு ஒரு யோசனை வந்துருச்சு, நம்ம ஏன் இந்த குதிரையை பிடிச்சி நின்று காத்து நின்று ரெண்டு திருகம் வாங்கணும், பேசாம இதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து இதையே கொண்டு போயிட்டா பெரிய திருகத்தை பார்த்துடலாமே, சுருக்கமா சொன்னா திருடிட்டு போனா ஏதோ பெரிய ஒரு திருகம் பார்த்துடலாமே நினைச்சவன் குதிரைக்கு மேல ஏறி உட்கார்ந்து அதை நகர்த்த நகர்த்துவதற்காக வேண்டி புறப்படுகிறான். குதிரை நகர மறுக்கிறது. காரணம், குதிரைக்கு தெரிகிறது தன் மீது இருப்பவன் தன்னுடைய எஜமானன் அல்ல, வேறொருவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்த குதிரை நகர மறுத்தது மட்டுமல்லாமல் உடலை அசைத்து அவனை கீழேயும் தள்ளியது. ஆத்திரம் அடைந்தவன் வேறு வழி இல்லை, பெரிய லாபத்தை பார்க்கணுங்கிற பேராசை உள்ளத்தில் வந்தது. எனவே குதிரையினுடைய கடிவாளத்தை அவிழ்த்து கொண்டு ஓட ஆரம்பித்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையை முடிக்கிறார்கள். திரும்பி பார்க்கிறார்கள், குதிரையும் காணும், குதிரையை பிடிச்சிட்டு இருந்தவனையும் காணும், குதிரை எங்கேயோ ஓடி போயிருச்சு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சப்தத்தை எழுப்புகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். எஜமானனின் குரலை புரிந்து கொண்ட அந்த குதிரை திரும்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையை பார்க்கிறார்கள், கடிவாளத்தை காணவில்லை. புரிந்து கொண்டார்கள், பேராசைப்பட்ட அந்த மனிதன் கடிவாளத்தை எடுத்து சென்று விட்டான் என்பதை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையின் மீது ஏறி அமர்ந்து திரும்ப மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்த உடனே ஒருத்தர் அழைச்சு சொன்னாங்க, ரெண்டு திருகத்தை கொடுத்துட்டு சொன்னாங்க, நேர சந்தையில போய் ஒரு கடிவாளத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. வந்தவர் இரண்டு திருகத்தை பெற்றுக்கொண்டார். கடிவாளத்தை வாங்குவதற்காக வேண்டி மதீனாவுடைய சந்தைக்கு போகிறார். அங்க ஒருத்தன் பழைய கடிவாளத்தை வித்துக்கிட்டு இருக்கிறான். படி பழைய கடிவாளத்தை வித்துட்டு இருக்கிறான். கூவி கூவி விற்கிறான், யாருமே வாங்குற மாதிரி தெரியல. கடைசியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பிய அந்த நபர் போய் அந்த ரெண்டு திருகத்தை கொடுத்து விலை பேசி அந்த பழைய கடிவாளத்தை வாங்கி கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிவாளத்தை பார்த்து விட்டு சொன்னார்கள், ஆஹா, இது நம்ம கடிவாளம் இல்லையா?
நம்மள்ட்ட இருந்து எடுத்துட்டு போன கடிவாளம் இல்லையா, இதை அவன் அப்பவே ரெண்டு திருகம் நான் ஹலாலான முறையில கொடுத்திருப்பனே, இதை ஹராமான முறையில எடுத்துக்கிட்டானே, அல்லாஹ் அவனுக்கு இன்னைக்கு நாடியது ரெண்டு திருகம் தான். அவன் தலைகீழா நின்றாலும் சரிதான், அவனுக்கு ரப்பு கொடுப்பதற்கு இன்றைக்கு அவனுக்கு நாடப்பட்ட திருகம் வெறும் இரண்டு தான். அவன் அதை ஹலாலான முறையில் பெற்றுக் கொள்ளாமல் ஹராமான வழியில் பெற்றுக் கொண்டான் என்பதாக சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். எனவே தான் அல்லாஹு யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா, ரப்பு ஒரு மனிதனுக்கு என்ன நாடி இருக்கிறானோ, எவ்வளவு பொருளாதாரம் வழங்க வேண்டும் என்று நினைக்கிறானோ, வ யக்திரு அவனுக்கான பொருளாதாரத்தை எவ்வளவு குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். வஆசர துன்யா வல் ஆகிர வஆசர ஹயாத்த துன்யா. அதே நேரத்தில் மனிதன் பேராசைப்பட்டு துன்யாவை தேர்ந்தெடுத்தால் ஃபைன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அப்படி துன்யாவை தேர்ந்தெடுப்பவனுக்கான மடக்கஸ்தலம் அவனுக்கான திரும்பும் இடம் நரகமாகத்தான் இருக்கும். ஒருவேளை வஅம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ், ஒருவேளை ரப்பை பயந்து நாளைக்கு ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டுமே, கேள்வி தொடுக்கப்படுமே என்று பயந்து இந்த உலகத்தினுடைய சுகபோகங்களை எல்லாம் வெறுத்து தடுத்து வாழ்ந்தால் ஃபைனல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுக்கான மடக்கஸ்தலம் குர்ஆன் சொல்லுகிறது ஜன்னத்து சுவனம் என்பதாக சொல்லித் தருகிறது. எனவே அருமையான சகோதரர்களே, ஒட்டுமொத்த பாவங்களையும் நம் கண் முன்னால் வந்து நிற்க வைப்பது இந்த துன்யா மட்டும்தான். இந்த துன்யாவை நாம் புரிந்து கொண்டால் அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிகள் மிக இலகுவாக அமைந்துவிடும். ரப்பினுடைய வேதனையை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல எட்டு விஷயங்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுவான். வத்தூர், தூர் என்ற பர்வதத்தின் மீது, மலையின் மீது சத்தியமாக. வகிதாபின் மஸ்தூர், திறந்து திறந்த ஏட்டில் எழுதப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக. வல் பைத்தில் மஅமூர், பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படுகிற பள்ளிவாசல் மீது சத்தியமாக. வஸ்ஸக்பில் மர்ஃபூ, உயர்த்தப்பட்ட மேல்கூரையின் மீது சத்தியமாக. வல் பஹ்ரில் மஸ்ஜூர், அலைகள் மோதிக்கொண்டிருக்கக்கூடிய கலை கடை கடல்கள் மீது சத்தியமாக. இன்ன அஸாப ரப்பிக லவாக்கி, நபியே நாயகமே, உங்களுடைய ரப்பினுடைய தண்டனை அது கண்டிப்பாக எவனுக்கு வர வேண்டுமோ அவனுக்கு வந்தே தீரும். மாலஹு மின் தாஃபி, ரப்பினுடைய தண்டனையை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் எவனுக்கும் சக்தி இல்லை. இப்ப நம்ம நினைக்கிறது துன்யாவை யாரையோ ஒருத்தனை ஏமாத்திட்டு இருக்கிறோம், நம்ம நம்மை மட்டும்தான் ஏமாற்றி கொண்டே இருக்கிறோம். சஹாபாக்களுக்கு சொர்க்கத்தை பத்தியோ நரகத்தை பத்தியோ ரப்பனுடைய அதாவை பற்றியோ சொன்னா அப்படியே கிடுங்கி போயிடுறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அல்லாஹுவை பற்றி அச்சம் உள்ளத்தில் இருந்தது. ரப்பனுடைய அச்சம் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் துன்யாவுடைய பாவமான காரியங்களிலிருந்து நம்மை நாம் காற்று காத்துக் கொள்ளலாம். ரப்பை பற்றிய பயம் இல்லாமல் போகும்போது தான் சின்ன சின்ன பா பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் சிறு பாவமாக நினைத்து செய்வதற்கு நாம் முற்பட்டு போய்விடுகிறோம். இன்னைக்கு சில பிள்ளைங்க திருவிதாங்கோட்டில் இன்ஸ்டாகிராம்ல பண்ற சேட்டை இருக்குது, லேசுப்பட்ட சேட்டை இல்லை.
ஒருத்தனை பார்த்தா பொம்பளை மாதிரியே மாறிடுறான். அவன் அவன் ஆம்பளையா மாறுறதுக்கு வழி உண்டான் பார்க்கிறான். இவன் ஆம்பளையா இருந்துட்டு பொம்பளையா மாறுறான். அதுல ஒரு டேஸ்ட் அவனுக்கு. ஆனா அதனால கிடைக்கக்கூடிய தண்டனை என்னவென்பதை அவன் விளங்குவதில்லை. நான் பேரெடுத்து சொல்ல விரும்பவில்லை. அவனுடைய முடி ஸ்டைலும் அவனுடைய நடத்தையும் மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரமான தகவல்களை சொல்லி போகலாம். ஆனால் பெருமானார் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த வாலிபர்கள் கூட சுவனத்தை பற்றியோ நரகத்தை பற்றியோ சொன்னார். அப்படியே சுவனத்தில் மூழ்கி போய்விடுவார்கள், நரகத்தை பற்றி அஞ்சு நடுங்கி போய்விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆயத்து இறங்கியது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. நபியே நாயகமே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய எரிபொருள்கள் எல்லாம் மனிதர்களும் கற்களும் தான் என்ற ஆயத்து இறங்கிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்தை அப்படியே கொண்டு வந்து சஹாபாக்கள்ட்ட ஓதுறாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்ட்ட ஓதிக்கிட்டே இருக்கும்போது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு வாலிபர் ஃபஹர்ர ஃபத்தன் மக்ஷியன் அலைஹி, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபருடைய உள்ளத்துல கையை வைக்கிறாங்க. கையை எதுக்கு வைக்கிறாங்கன்னா உயிரோட தான் இருக்கிறாரா மௌத்தா போயிட்டாரா பார்க்கிறாங்க. அவருடைய உள்ளம் இதய துடிப்பை உணர்ந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரை பார்த்து சொன்னார்கள், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல். அந்த வாலிபர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தை கொண்டு அவருக்கு நற்செய்தி சொன்னார். அவரை சுற்றி நின்ற சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு என்ன நிர்பயம், எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுவை பயந்து வாழுகிறானோ ரப்புக்கு முன்னால் நாளை நாம் நிப்பாட்டப்படுவோம், அவனிடத்தில் உண்டான கேள்விகள் நமக்கு உண்டு, அவன் சொன்ன அத்துணை வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என்கிறதை நினைத்து எவன் கவலைப்படுகிறானோ, ரப்பை எவன் பயப்படுகிறானோ அவனுக்கும் இந்த சுவனம் உண்டு என்பதாக ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாலிபனுடைய வழியாக இந்த சமுதாயத்தை பார்த்து பேசுவார்கள். அருமையான வாலிபர்களே, அருமையான சகோதரர்களே, நிரந்தரம் இல்லாத இந்த துன்யாவில் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி நம்முடைய வாழ்த்தடத்தை வாழ்க்கை தடத்தை பதிப்பதற்காக வேண்டி போராடுகிறோம் அல்லவா? நம்மை போல மடையர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. காலையில சுபு தொழுகிறதுக்கு நம்ம பள்ளி வாசல்ல ஒரு சஃப்பு ஒரு சஃப்பு மீறினா ரெண்டு பேர், ஒன்னையால் சஃப்புன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு சஃப்பு ஒரு சஃப்பு மீறினா ரெண்டு பேர். அதை இஷால பார்த்தா மகரிப்ல பார்த்தா மூணு சஃப்பு வரைக்கும் முட்டுது. சில நேரத்துல மோதியாரு என் முசல்லா தூக்கி இந்த பக்கம் போடுறாரு, இடம் பத்தல்ல ஆலிம்சா.
இந்த நபர்கள் எல்லாம் சுபூர் எங்க போறாங்க, யாரை பார்க்க போறாங்க? ஒருவேளை மேராஜுக்கு போறாங்களோ, அங்க ரப்பிட்ட போய் பேசிட்டு வர்றாங்களோ, அப்படி ஏதாவது ஆற்றல் ஏதாவது உண்டோ? அருமையானவர்களை, யாரையும் கிண்டல் செய்வதற்கோ கேலி செய்வதற்காக வேண்டி அல்ல. புரிந்து கொள்ள வேண்டும், நிரந்தரம் இல்லாத இந்த உலகம். நேற்று நாகர்கோவில்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர், நான் அந்த பக்கமா ரோட்ல போயிட்டு இருக்கேன், அவர் இந்த பக்கமா தக்கலை பக்கமா வர்றாரு. திடீர்னு பார்த்தா சறுக்கி விழுறாரு, பின்னால வந்த வண்டி வேன் மேலே ஏறி ஆன் ஸ்பாட் அவுட். இது இவ்வளவுதான் வாழ்க்கை. கேரளாவில் ஒரு நாலு பிள்ளைங்க சும்மா நடந்து போயிட்டு இருந்த முஸ்லீம் பிள்ளைகள் நாலு பேர்கள், பின்னால் வந்த வாகனம், அதில் இருந்த வாகனம் கனம் தாங்காமல் மறிந்ததினால் அந்த பிள்ளைகள் மீது விழுந்து அந்த நாலு பிள்ளைகள் ஸ்பாட் அவுட். அவ்வளவுதான் துன்யா. நீ எவ்வளவு பெரிய மரத்துக்கு மேல உட்கார்ந்தாலும் வலோ குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, குர்ஆன் பேசுகிறது அல்லவா, எவ்வளவு கோட்டை கொத்தளங்களில் இருந்தாலும் நமக்கான அஜல் தவணை எப்ப முடிய வேண்டும் அப்ப முடிஞ்சிருக்கும். எதுக்கு உள்ளார போய் ஒளிஞ்சிருந்தாலும் சரிதான். ஆது சமூதெல்லாம் பெரிய பெரிய மலைகளை குடைந்து உள்ளால் போய் பாதுகாப்பா வந்தார்கள். அல்லாஹ் மலைகளை சுக்கு நூறாக ஆக்கினான். ரப்புக்கு அது ஒன்றும் பெரியதல்லவே. ரப்பு ரிசுக்கு முடிவதற்கான காரணம், ரப்பு ரிசுக்கை எப்ப முடிக்கணும்னு நினைக்கிறானோ அப்ப முடிச்சிருப்பான். இப்ப அதுக்கு முன்னால நம்மை நாம் தயாராக்கி கொள்ள வேண்டும். துன்யா தான். ஒரு மனிதன் துன்யா, ஒரு ஹதீஸ் வருது, துன்யாவுல வாழணும், ரொம்ப நாள் வாழ்ற மாதிரி நினைக்கணும். அவனுடைய கனவு திட்டங்கள் எல்லாம் பத்தாண்டு, ஐந்தாண்டு, பதினைந்தாண்டு, இருபது ஆண்டுகளுக்கு அவனுடைய கனவு திட்டங்களையும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். ஆனா எப்ப வண்டி வந்தாலும் ஏறி போகிறதுக்கு தயாராகவும் இருக்கணும். இருபது வருஷம் வாழுவேன் நீ நினைத்துக் கொள். உன்னுடைய கனவு திட்டத்தை இருபது வருடங்கள் என்று ஆக்கிக் கொண்டு அதற்காக வேண்டி நீ முயற்சி செய்து கொள். ஆனால் எப்ப வண்டி வந்தாலும் நான் புறப்படுறதுக்கு தயார் என்கிற நிலையில் நம்முடைய கட்டிச்சாதத்தை நாளை மறுமையை நோக்கிய பயணத்திற்காக வேண்டி நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவன் தான் புத்திசாலி என்பதை மிக தெளிவாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. அவனை மறந்து அவனுக்கு எதிரான அவன் எதையெல்லாம் தடுத்தானோ அவைகளை செய்து செய்து வாழக்கூடிய மோசமான ஒரு வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.